சென்னை புதிய தொழில்முனைவோர்கள் மற்றும் ஸ்டார்ட்அப் நிறுவனங்களுக்கு V S K Business Consultant க்கு நல்வரவு. V S K Business Consultant இல் விஜய் மௌலி அவர்களின் இணையற்ற நாற்பத்தொன்று வருட அனுபவத்துடன் சில்லறை வர்த்தகம், மொத்த வர்த்தகம், உற்பத்தி, விநியோகம் மற்றும் சேவை துறைகள் உட்பட உண்மையான வெற்றி என்பது ஒரு திட்டமிட்ட அணுகுமுறை, நேர மேலாண்மை மற்றும் அடிப்படை வணிகக் கொள்கைகளை பற்றிய ஆழமான புரிதல் ஆகியவற்றின் கலவையிலிருந்து உருவாகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். பல புதிய தொழில்முனைவோர் ஆர்வத்தின் உந்துதலால் இந்த அடிப்படை கூறுகள் இல்லாமல் களமிறங்குகிறார்கள். இது பெரும்பாலும் வளங்களை வீணடிப்பது, வாய்ப்புகளை இழப்பது மற்றும் இறுதியில் சோர்வடைவது போன்றவற்றுக்கு வழிவகுக்கிறது. விஜய் மௌலியின் விரிவான பின்னணி, முறையான திட்டமிடலும் கடுமையான நேர மேலாண்மையும் உயிர்வாழ்வதற்கும் வளர்ச்சிக்கும் விருப்பமானதல்ல, அத்தியாவசியமானவை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது. சென்னையில் எந்தவொரு புதிய தொழில்முனைவோராக இருந்தாலும் V S K Business Consultant உங்கள் வணிக வகை எதுவாக இருந்தாலும் வலுவான அடித்தளத்தை உருவாக்க உதவும் வகையில் ஒரு முழுமையான ஆரம்பம் முதல் இறுதி வரை தீர்வுகளை வழங்குகிறது. பொருட்கள் சார்ந்த ஸ்டார்ட்அப்களுக்கு இ கா எஃப்எம்சிஜி, எலக்ட்ரானிக்ஸ், ஆடை, கைவினைப் பொருட்கள், உற்பத்தி செயல்முறைகள், விநியோகச் சங்கிலி மேம்பாடு மற்றும் விநியோக வழித்தடங்கள், மொத்த மற்றும் சில்லறை பற்றிய அவரது ஆழமான புரிதல் விலைமதிப்பற்றது. V S K தயாரிப்பு மேம்பாடு மற்றும் மூலப்பொருட்கள் கொள்முதல் முதல் திறமையான உற்பத்தி, சரக்கு மேலாண்மை மற்றும் உங்கள் இலக்கு நுகர்வோரை திறம்பட சென்றடைவது வரை திட்டமிட்ட காலக்கெடுவுக்குள் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. சேவை சார்ந்த ஸ்டார்ட்அப்களுக்கு இ கா ஐடி சேவைகள், ஆலோசனை, விருந்தோம்பல், சுகாதாரம், கல்வி, சேவை துறையில் விஜய் மௌலியின் விரிவான அனுபவம், சேவை மாதிரி வடிவமைப்பு, வாடிக்கையாளர் ஈர்ப்பு உத்திகள், செயல்பாட்டு திறன், திறமை மேலாண்மை மற்றும் சிறந்த வாடிக்கையாளர் அனுபவங்களை வழங்குதல் போன்றவற்றுக்கு உதவ அவரை தகுதிப்படுத்துகிறது. ஒவ்வொரு அடியும் திட்டமிடப்பட்டு முறையாக செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்கிறது. இ காமர்ஸ் மற்றும் டிஜிட்டல் முயற்சிகளுக்கு சில்லறை மற்றும் விநியோகத் துறைகளில் இருந்து பெற்ற நுண்ணறிவுகளை பயன்படுத்தி V S K உங்கள் ஆன்லைன் மூலோபாயத்தை வரையறுக்க, தளவாடங்களை மேம்படுத்த, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நிர்வகிக்க மற்றும் டிஜிட்டல் நிலப்பரப்பில் உங்கள் செயல்பாடுகளை விரிவாக்க உதவும். இது நேர வரம்புடைய திட்டச் செயல்படுத்தலில் வலுவான கவனம் செலுத்தும். சென்னை ஸ்டார்ட்அப்களுக்கான விஜய் மௌலியின் பத்து சிறந்த வெற்றிகரமான வணிகக் குறிப்புகள். சென்னையில் தொழில் தொடங்கும் எந்தவொரு தொழில்முனைவோருக்கும் விஜய் மௌலியின் பத்து சிறந்த வெற்றிகரமான வணிக குறிப்புகள் இங்கே.
ஒன்று. உண்மையான உள்ளூர் பிரச்சனையை தீர்க்கவும். சென்னையில் உள்ள நுகர்வோர் அல்லது வணிகங்களுக்கான உண்மையான ஒரு தேவையை கண்டறியவும். வெறும் தயாரிப்பு சேவையை உருவாக்காமல் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணவும். இரண்டு. வாடிக்கையாளர் மீது அதீத கவனம். உங்கள் வாடிக்கையாளர்களை உங்கள் வணிகத்தின் மையத்தில் வையுங்கள். அவர்களின் வளர்ந்து வரும் தேவைகளை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து கருத்துக்களை கேளுங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை மிஞ்ச முயற்சிக்கவும். மூன்று. வலுவான நெகிழ்வான முக்கிய குழுவை உருவாக்குங்கள். உங்கள் திறன்களை நிறைவு செய்யும் மற்றும் உங்கள் தொலைநோக்கு பார்வையை பகிர்ந்து கொள்ளும் நபர்களை சுற்றி இருங்கள். நான்கு. உங்கள் யூனிட் எக்கனாமிக்ஸை மாஸ்டர் செய்யவும். ஒரு வாடிக்கையாளரை பெறுவதற்கான செலவு, ஒரு வாடிக்கையாளரின் வாழ்நாள் மதிப்பு மற்றும் ஒவ்வொரு விற்பனையிலும் உங்கள் லாப வரம்புகள் ஆகியவற்றை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து. செயல்பாட்டு திறனை தழுவுங்கள். முதல் நாளிலிருந்தே உங்கள் செயல்முறைகளை சீர்படுத்துங்கள். உற்பத்தி, தளவாடங்கள் அல்லது சேவை வழங்குதல் என எதுவாக இருந்தாலும் திறம்பட செயல்படுவது செலவுகளை குறைத்து வாடிக்கையாளர் திருப்தியை மேம்படுத்துகிறது. ஆறு. தொழில்நுட்பத்தின் மூலோபாய பயன்பாடு. சந்தைப்படுத்துதலுக்கு மட்டுமல்லாமல் உள் செயல்பாடுகள், தரவு பகுப்பாய்வு மற்றும் செயல்முறை ஆட்டோமேஷனுக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தவும். ஏழு. பணப்புழக்கம் தான் ராஜா. லாபத்தை விட உங்கள் பணப்புழக்கத்தை நிர்வகிப்பது உங்கள் வணிகம் அதன் பில்களை செலுத்தவும் வளர்ச்சிக்கு முதலீடு செய்யவும் உதவுகிறது. எட்டு. தொடர்ச்சியான கற்றல் மற்றும் பரிணாம வளர்ச்சி. வணிகச் சூழல் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஆர்வமாக இருங்கள், தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் சந்தை கருத்துக்களின் அடிப்படையில் உங்கள் உத்திகளை மாற்றியமைக்க தயாராக இருங்கள். ஒன்பது. வலுவான உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது வாடிக்கையாளர்கள், சப்ளையர்கள், கூட்டாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பொருந்தும். நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் கட்டப்பட்ட வலுவான உறவுகள் விலைமதிப்பற்ற சொத்துக்கள். பத்து. நோக்கத்துடன் கூடிய விடாமுயற்சி. தொழில்முனைவு என்பது ஒரு மராத்தான், ஒரு ஸ்பிரிண்ட் அல்ல. தடைகள் இருக்கும். உங்கள் தொலைநோக்கு பார்வையை நிலைநிறுத்துங்கள், விடாமுயற்சியுடன் இருங்கள். ஆனால் உங்கள் விடாமுயற்சியை எப்போதும் ஒரு தெளிவான நோக்கத்துடனும் வியூகத்துடனும் இணைக்கவும். V S K Business Consultant உடன் இணையுங்கள். சென்னை புதிய தொழில்முனைவோர்கள் மற்றும் ஸ்டார்ட்அப் நிறுவனங்களுக்கு V S K Business Consultant ஒரு இலவச ஆலோசனையை வழங்க மகிழ்ச்சியுடன் உள்ளது. விஜய் மௌலியின் இணையற்ற ஞானத்தை பயன்படுத்தி தெளிவான மூலோபாய திசையுடன் உங்கள் முயற்சியை தொடங்க இது ஒரு வாய்ப்பு. மேலும் தகவல்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும் W W W dot V S K business consultant dot I N.
உங்கள் இலவச ஆலோசனையை திட்டமிட இன்றே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்பது. உங்கள் தொழில்முனைவோர் பயணத்திற்கு வழிகாட்ட V S K Business Consultants ஐ நம்புங்கள். மதிப்புமிக்க நுண்ணறிவுகள் மற்றும் புதுப்பிப்புகளுக்கு எங்கள் சமூக வலைத்தளங்களிலும் எங்களுடன் இணைய உங்களை அழைக்கிறோம். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யவும், எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்யவும், எங்களை இன்ஸ்டாகிராம் இல் ஃபாலோ செய்யவும்.